Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்துட்டு கிளைமேட் சுத்தமாக ஒத்துக்கலை. ஸோ வீட்டில் தம்பி, பாப்பா, எனக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஃபீவர், ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எதுவுமே என்னால் கவர் பண்ண முடியல. வந்துட்டு இப்போ தீபாவளி வரதுனால நம்ம வந்துட்டு கடைங்களில் போயிட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ மீஷோவில் தேடி தேடி கொஞ்சம் ஆஃபரில் குவாலிட்டியாகவும் கொஞ்சம் பட்ஜெட்குள்ளவும் சம் ஐட்டம்ஸ் போட்டிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக கடையில் போனோம் அப்படின்னா ஒன் ஆர் டூ ஐட்டம்ஸ் தான் வாங்க முடியும். ஸோ ஒன்று ஒன்றா என்னென்னு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவாலிட்டி எல்லாமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு வாங்கி வச்சுருந்தேன், எதையுமே ஓப்பன் பண்ணலை. இது எல்லாமே வந்து ஒரு ஒன் வீக் போல் ஆகிடுச்சு. ஹெல்த் இஷ்யூனால எல்லாமே அப்படி அப்படியே தேங்கி போயிடுச்சு எல்லா ஒர்க்குமே. ஸோ கம்பேக் கொடுப்போம், நம்ம திரும்பவும் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோஸ் போடுவோம். இது வந்துட்டு ஜஸ்ட்டு ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு ஃபோர் கலர்ஸ் ஷால். கண்டிப்பாக கடைங்களில் வாங்க முடியாது. நார்மல் குவாலிட்டி, ரொம்ப கம்மியான குவாலிட்டிலேயே ஒரு ஷால் வந்துட்டு ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டி அப்படி விற்கிது. இது நாலு பீஸ் சேர்த்து ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்கள், லென்த் வைஸும் நல்லாயிருக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓகே தான். பார்க்க கலரும் நல்லாயிருக்கு. மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் துப்பட்டா இருந்துச்சுன்னா நிறைய கலர் ட்ரெஸ்க்கு யூஸ் பண்ணிப்போம். நான் அது மாதிரி தான் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி போட்டேன். ப்ளஸ் ப்ளூ ரெட்டும் வந்திருக்கு. எனக்கு எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன் ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு. பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கும்போது நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ரீசெண்டாக ட்ரெண்ட்ஸில் போயிட்டு கொஞ்சம் குர்த்திஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதனுடைய வீடியோஸ் தனியாக போஸ்ட் பண்ணுறேன். இது மீஷோவில் வாங்கின பொருட்கள் மட்டும். ஒயிட் கலர் லைட் சாண்டல் மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்துட்டு ஒரு லெகின்ஸ் வந்துட்டு ட்ரெண்ட்ஸில் சிக்ஸ் ஃபிஃப்டி சொன்னாங்க. லெகினை விட ஜெகின்ஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கு, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது வியர் பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால நான் இப்போ ரீசெண்டாக ஜெகின்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். மார்னிங் வந்துட்டு நான் யூஸ் பண்ணேன்னா நைட் வரைக்குமே அதே இதில் இருக்கிறதுனால எனக்கு லெகின் ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன். ஸோ ஜெகின்ஸ் வந்துட்டு கொஞ்சம் எல்லாமே டேமேஜ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ நியூவாக போட்டிருக்கேன். அதோட குவாலிட்டி பார்ப்போம். ரெண்டு பீஸ் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் தான், வித் சைட் பேக்கெட்டோட டபுள் எக்ஸ்எல் சைஸு. ரொம்பவே நல்லாயிருக்கு. லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். சூப்பர்.
இது வந்துட்டு மினிமம் ஒரு ஒன் இயர் வரைக்கும் எனக்கு இருக்கும். நான் அதுக்கப்புறம் தான் திரும்ப பர்ச்சேஸ் பண்ணுவேன். டூ ஹண்ட்ரடுக்கு ஒரு ஒன் இயர் ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். லெகின்ஸ்லாம் சீக்கிரம் டியர் ஆகிடுது. ஒரு டாப்ஸு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலர். இந்த மாடல் என்கிட்ட இல்லை. இந்த மாதிரிலாம் நான் மாடலாம் போட்டது கிடையாது. ஸோ போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த டைம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் வந்துட்டு த்ரீ தேர்ட்டி. உள்ளே ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க, ஒர்த்து தான். நெக் மட்டும் லைட்டாக லோவாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதை நம்ம லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரே ஒரு துப்பட்டா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு போட்டிருக்கேன். இது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாடலில் கடைங்களில் இந்த மாதிரி விசாரித்தேன், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் சொன்னாங்க. அதே மாதிரி தேடி போட்டேன். கொஞ்சம் மல்டி கலர்ஸ் வர மாதிரி, டக்குன்னு வெளில போனோன்னா அப்படியே எடுத்து போட்டுட்டு போகிற மாதிரி. இது வந்து பான்டன் கிளாத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன் தேர்ட்டிக்கு இது கண்டிப்பாக ஒர்த்து தான், கடைங்களில் வாங்க முடியாது. லாங்கும் நல்லாயிருக்கு. இல்லை ஓகே சூப்பர். இந்த டைம் போட்ட எல்லாமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். அட் ஃபைனலாக காம்போவாக த்ரீ ஹண்ட்ரடுக்கு இந்த ஜெகின்ஸு. நான் கலர்லாம் மேட்ச் பண்ணலை, மேக்ஸிமம் இருக்கிறது அப்படியே மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த சாண்டில் ஒயிட்டு பிளாக்கு ப்ளூ அது இருந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால. இது சேம் ஃபெரரோ பிராண்டு சைஸ் பேக்கெட்டு. ஒன்று ஒயிட்டு, ஒன்று டார்க் ப்ளூ, ஒன்று சாண்டல். நான் எடுத்துருக்கிற குர் குர்த்திஸ் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் பிங்க் கலர் வந்து ஜெகின்ஸ் தேவைப்படும், அதுவும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய தீபாவளி பர்ச்சேசிங் ஓவர். இது ஒரு த்ரீ ஹண்ட்ரட், இது ஒரு த்ரீ ஹண்ட்ரட், இது ஒரு two hundred. Three plus two five eight two hundred thousand. Kurtis எல்லாமே சேர்த்து வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட்க்கு எடுத்தோம் அப்படின்னா ஜெப்ரானிக்ஸ் ஹெட்செட் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க ட்ரெண்ட்ஸில். அது எல்லாம் போக நான் வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட்க்கு எனக்கு அப்புறம் தம்பி பாப்பாவுக்கும் எடுத்திருந்தேன். ஸோ மேக்ஸிமம் பர்ச்சேசிங் ஓவர். அதுக்கு தகுந்த மாதிரி ஜெகினும் துப்பட்டாவும் மீஷோவில் ஆர்டர் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்மளுடைய குர்த்திஸ் வீடியோ தனியாக போஸ்ட் பண்ணுறேன். ரொம்பவே super collections. Three hundred to six hundred வரைக்குமான குர்த்திஸ், நல்ல குவாலிட்டியாக டிசைனபிளாக. இந்த குர்த்தி கூட நான் அங்கே தான் எடுத்தேன். இது வந்துட்டு ஃபோர் டபுள் நைன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். பாய்.